You know, there's a lovely verse in Hebrews 13.
எபிரேயர் 13ஆம் அதிகாரத்திலே ஒரு அருமையான வசனம் இருக்கிறது.
Hebrews 13, it says, verse 5, be content with what you have.
எபிரேயர் 13 இங்கே சொல்லுகிறது, 5ஆம் வசனம், உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள்.
That is a very good verse.
மிகவும் நல்ல வசனம். எபிரேயர் 13:5.
This is a verse that tells us how to be free from the love of money.
பண ஆசையிலிருந்து எப்படி விடுதலையாவது என்பதை குறித்து சொல்லக்கூடிய வசனம் தான் எபிரேயர் 13:5.
Many people ask me this question.
அநேக ஜனங்கள் என்னை இந்த கேள்வியை கேட்கிறார்கள்.
I say there is only one verse I can show you in the Bible that tells you how you can be free.
நீங்கள் பண ஆசையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரே ஒரு வசனம் தான் வேதத்திலே இருக்கிறது என்று சொல்லுகிறேன்.
And that is written in Scripture.
அது வேதத்திலே இருக்கிறது.
Be free from the love of money by how? By being content with what you have.
பண ஆசை இல்லாதவர்களாய் எப்படி நடந்து கொள்ள முடியும்? நீங்கள் உங்களுக்கு இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணுங்கள்.
So that is the way.
இதுதான் வழி.
Don't always desire for something you don't have.
உங்களுக்கு இல்லாதவைகளை எப்பொழுதுமே ஆசைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம்.
Somebody else has got it.
அவருக்கு இருக்கிறது, எனக்கும் வேண்டும்.
You want it. No, then you love money.
இல்லை, அப்படியானால் நீங்கள் பணத்தை நேசிக்கிறீர்கள்.
Even if you have money to buy it.
உங்களுக்கு அதை வாங்குவதற்கு போதுமான பணம் இருந்தாலும்
Don't buy something just because you see somebody else has it.
அவங்க வச்சிருக்கிறாங்களே என்று சொல்லி அதற்காக நீங்கள் அந்த பொருளை வாங்க வேண்டாம்.
If you don't have enough money to buy it, don't buy it.
வாங்குவதற்கு போதுமான பணம் இல்லை என்று சொன்னால் வாங்க வேண்டாம்.
That is a principle my wife and I followed for 41 years of our married life.
திருமணமாகி 41 ஆண்டுகளாக நானும் என்னுடைய துணைவியும் இந்த கோட்பாட்டை தான் பின்பற்றிருக்கிறோம்.
When God wants me to have something else, He will give me the money for it.
வேறு ஏதோ ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று தேவன் தீர்மானித்திருந்தால் அதற்கு வேண்டிய பணத்தை எங்களுக்கு தருவார்.
If He doesn't give me the money for it,
அதற்கேற்ற பணத்தை அவர் கொடுக்கவில்லை என்றால்
then I know the will of God. He doesn't want me to have that.
எனக்கு தேவ சித்தம் தெரிந்து விட்டது, அதை நான் வாங்க வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை, சித்தம் கொள்ளவில்லை.
When He wants me to have it, He'll give me the money.
அதை நான் வாங்குவது அவருக்கு சித்தமாக இருந்தால் பணத்தை கொடுப்பார்.
Because I followed this principle, my life has been very peaceful.
இந்த கோட்பாட்டை நான் பின்பற்றினபடினாலே என்னுடைய வாழ்க்கையானது மிகுந்த சமாதானம் உள்ளதாக இருக்கிறது.
I never have to think, how will I return this money I borrowed? Never have I to do it.
ஐயோ, இந்த பணத்தை நான் எப்படி திருப்பி செலுத்துவது, வாங்கின பணத்தை என்று நான் ஒரு காலம் கவலைப்பட தேவையில்லை.
And I'm not covetous of what somebody else has.
நான் வாங்கினால் தானே. மற்றவர்களுக்கு ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் நான் பொருளாசை உள்ளவனா எனக்கும் அது வேண்டும் என்று எண்ணுவதில்லை.
I want to encourage you to be like that.
நீங்களும் அப்படி இருக்க முடியாது உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.
Let us covet the spiritual blessings God has given us in heavenly places.
தேவன் நமக்கு உன்னதங்களிலே கொடுத்திருக்கிறதான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களின் மேல் நாம் ஆசை உள்ளவர்களாக இருப்போம்.
So in those days when my wife and I had very little,
அந்த நாட்களில் எனக்கும் என்னுடைய துணைவியாருக்கும் மிகவும் குறைவாக இருந்த பொழுது
this is 1969,
1969ஆம் வருஷம்
and we used to live very simply in a small room.
நாங்கள் வாழ்ந்தது ஒரு சிறு அறைதான். அதில் மிகவும் எளிய வாழ்க்கை வாழ்ந்தோம்.
You know what we used to pray?
நாங்கள் என்ன ஜெபித்தோம் தெரியுமா?
We used to pray for baptism in the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்துக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தோம்.
That's what we prayed.
Not for earthly things.
பூமிக்குரிய காரியங்களுக்காக அல்ல, பரிசுத்த அபிஷேகத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தோம்.
I never prayed for a new shirt. My wife never prayed for a sari.
நான் ஒரு புது சட்டைக்காக ஜெபித்ததும் இல்லை, என்னுடைய துணைவியார் ஒரு புது புடவைக்காகவும் ஜெபித்ததில்லை.
We prayed for baptism in the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்துக்காக நாங்கள் ஜெபித்தோம்.
We prayed that we might have power to serve God.
தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு எங்களுக்கு பலன் வேண்டுமே என்று ஜெபித்தோம்.
And God saw our heart.
தேவன் உள்ளத்தை பார்த்தார்.
And I tell you, He gave us more than we could think.
நாங்கள் நினைப்பதற்கு அதிகமாக தேவன் எங்களுக்கு கொடுத்தார்.
When He saw that we were more interested in the spiritual things,
ஆவிக்குரிய காரியங்களிலே தான் அதிக விருப்பமாக இருந்தோம் என்பதை தேவன் கண்டபொழுது
He not only gave us the spiritual things, He gave us some extra earthly things also.
அவர் ஆவிக்குரிய காரியங்களை கொடுத்தது மட்டுமல்ல, அதோடு கூட பூமிக்குரிய சில அதிகப்படியான காரியங்களையும் கொடுத்து விட்டார்.
So remember that many times, just like Jesus was testing Philip, He will test you.
ஆகவே அநேக சமயங்களிலே எப்படி இயேசு பிலிப்பை சோதித்து பார்த்தார், அதே போல உங்களையும் சோதித்து பார்ப்பார்.
And do you know what He's testing?
அவர் எதை சோதித்து பார்க்கிறார்?
What is my child seeking for first of all?
முதலாவதாக என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளை எதை தேடுகிறான்?
Is he seeking for physical healing or freedom from sin?
சரீர பிரகாரமான சுகத்துக்காக தேடுகிறாரா அல்லது பாவத்திலிருந்து விடுதலைக்காக தேடுகிறாரா?
Is he seeking for spiritual wealth or earthly wealth?
ஆவிக்குரிய சொத்துக்காக தேடுகிறாரா அல்லது பூமிக்குரிய சொத்தை தேடுகிறாரா?
Is he looking for a job on the earth or looking for a ministry in my body?
இந்த பூமியிலே ஒரு வேலையை தேடுகிறாரா அல்லது என்னுடைய சரீரமாக சபையில ஒரு ஊழியத்தை தேடுகிறாரா?
God is always testing you.
தேவன் எப்பொழுதுமே உங்களை சோதித்துக் கொண்டிருக்கிறார்.
And I tell you one thing.
ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன்,
If you seek the heavenly first,
நீங்கள் உன்னதத்துக்குரிய விண்ணக காரியங்களை முதலாவது தேடுகிறீர்களானால்
everything that you need on earth will be given to you.
பூமியிலே உங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களும் தேவன் உங்களுக்கு கொடுப்பார்.
I have experienced that for 40 years.
40 ஆண்டுகளாக இதை நான் அனுபவித்திருக்கிறேன்.
So I can tell you from my experience.
என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
I cannot think that in the last 40 years I sought after earthly things.
கடந்த 40 ஆண்டுகளாக நான் பூமிக்குரிய காரியங்களை தேடினேன் என்று சொல்லவே முடியாது.
Not for myself or my wife.
எனக்காகவோ என்னுடைய துணைவியாருக்காகவோ நான் தேடினதில்லை.
Yeah, sometimes I would seek that for my children.
என்னுடைய பிள்ளைகளுக்காக சில சமயத்தில் நான் தேடி போவேன்.
I would pray that they would pass in some examination.
அவர்கள் எழுதுகிற தேர்விலே எப்படியாவது பாஸ் பண்ண வேண்டும் என்று நான் ஜெபித்திருக்கிறேன்.
I would pray that they will get admission in some college.
கல்லூரியிலே எப்படியாவது சேர்க்கை கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்திருக்கிறேன்.
Because they were not spiritual.
ஏனென்றால் அவர்கள் ஆவிக்குரியவர்களாய் இன்னும் மாறவில்லை.
They were small children and they needed some encouragement, so I would pray for earthly things for them.
அவர்கள் சிறு பிள்ளைகளாக இருந்தார்கள், அவர்களுக்கு சில உற்சாகம் தேவை. ஆகவே அவருடைய பூமிக்குரிய காரியங்களுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன்.
Because they cannot handle failure. I can handle failure, but little children can't handle failure.
தோல்வியை நான் கையாள முடியும், ஆனால் என்னுடைய சிறு பிள்ளைகள் தோல்வியை கையாள முடியாது.
So I used to pray for earthly things for my children.
ஆகவே என்னுடைய பிள்ளைகளுடைய பூமிக்குரிய தேவைகளுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன்.
But I never prayed it for myself.
ஒரு காலம் எனக்காக நான் ஜெபித்ததில்லை.
My wife and I never prayed for myself.
நானும் என்னுடைய துணைவியாரும் எங்களுடைய பூமிக்குரிய காரியங்களுக்கு ஜெபித்ததே இல்லை.
We only prayed for earth, heavenly things for ourselves.
எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் பரலோகத்துக்குரிய காரியங்களுக்காக மட்டுமே ஜெபித்திருக்கிறோம்.
And God blessed us abundantly.
தேவன் எங்களை அபரிமிதமாக ஆசீர்வதித்திருக்கிறார்.
So what I want to say to you is, that's all right, you pray for earthly things for your children, it is good.
நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், உங்களுடைய பிள்ளைகளுடைய பூமிக்குரிய தேவைகளுக்காக ஜெபிக்கிறீர்கள், நல்லதுதான்.
Because we have a responsibility to feed them, clothe them, educate them, etc.
அவர்களை போஷிக்கவும் உடுத்தவும் படிப்பிக்கவும் நமக்கு ஒரு பொறுப்பு உண்டு.
And we pray that one day they will become spiritual also.
ஒரு நாளிலே அவர்கள் ஆவிக்குரியவர்களாக மாறவும் வேண்டும் என்பது என்றும் ஜெபிக்க வேண்டும்.
But for ourselves, when Jesus says, don't lay up treasure for yourself,
ஆனால் நம்மை பொறுத்த மட்டில் பூமியிலே உங்களுக்கென்று பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காதீர்கள் என்று சொல்லுகிறார் ஆண்டவர்.
we must not seek anything for ourselves, but the heavenly blessings.
நமக்காக நாம் ஒன்றையும் தேடக்கூடாது. ஆனால் பரத்துக்குரிய ஆசீர்வாதம், ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள்.
Say to the Lord, never said it before, say it today.
இதுவரை சொல்லவே இல்லை என்று சொன்னால் இன்று நீங்கள் சொல்லுங்கள்,
Lord, I tell you, I will never ask you for earthly things.
ஆண்டவரே, ஒரு காலம் நான் பூமிக்குரிய காரியங்களை நான் கேட்க மாட்டேன்.
I will ask you for heavenly blessings,
உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிப்பேன் ஆண்டவரே.
and all the other things will be added to us.
இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே.
You know, you don't even have to ask for healing.
நீங்கள் சுகமாக்குதலுக்காக கூட, சுகத்துக்காக கூட கேட்க தேவையில்லை.
Ask God for health.
ஆரோக்கியத்துக்காக கேளுங்கள்.
Do you know health is better than healing?
சுகத்தை காட்டிலும் ஆரோக்கியம் மேன்மையானது என்று உங்களுக்கு தெரியுமா?
Which is better?
எது நல்லது சொல்லுங்கள்.
Never to get sick or to get sick and get healed?
ஒரு காலம் வியாதிப்படாமல் இருப்பது நல்லதா அல்லது வியாதிப்பட்டு சுகமடைவது நல்லதா?
It's better not to get sick.
ஆம், வியாதிப்படாமல் இருப்பது நல்லது.
So that's a good prayer to pray.
அது நல்ல ஜெபிக்க வேண்டிய நல்ல ஜெபம்.
Why should we pray for health?
ஆரோக்கியத்திற்காக ஏன் ஜெபிக்க வேண்டும்?
That's a good thing to ask ourselves.
நம்மை நாமே கேட்டு பார்க்கக்கூடிய நல்ல ஒரு கேள்வி, எதற்காக ஆரோக்கியம் வேண்டும்?
I'll tell you honestly, I prayed for health for myself many times.
நான் நேர்மையாக சொல்கிறேன், நான் அநேக சமயத்திலே என்னுடைய ஆரோக்கியத்துக்காக ஜெபித்திருக்கிறேன்.
I pray for myself. I say, Lord, I'd like to live up to the age of 90 at least.
ஆண்டவரே, குறைந்தபட்சம் 90 வயது வரை நான் இந்த பூமியில வாழ வேண்டும் என்று ஜெபித்திருக்கிறேன்.
What for?
எதற்காக?
Not to see the world. I'm not interested in seeing the world.
இந்த உலகத்தை போய் சுற்றி பார்ப்பதற்காக அல்ல, அதில் எனக்கு விருப்பம் இல்லை.
But Lord, if I can serve you and serve God's people,
ஆண்டவரே, உமக்கு ஊழியம் செய்ய முடியாக, தேவ ஜனங்களுக்கு ஊழியம் செய்ய முடியாக எனக்கு ஆரோக்கியத்தை தாரும்.
give me health. I pray for myself.
எனக்காக ஜெபிக்கிறேன், அதிலே தவறில்லை.
There's nothing wrong in that. Because I learned from the Lord's Prayer.
ஆண்டவருடைய ஜெபத்திலிருந்து நான் ஒன்றை கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
The Lord taught us to pray like this.
ஆண்டவர் இப்படி நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
Our Father who art in heaven, Matthew 6 verse 9,
மத்தேயு 6:9, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக.
hallowed be thy name, thy kingdom come, thy will be done. And now he says, give us this day our daily bread.
இப்பொழுது எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
That is a prayer for earthly blessing.
அது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஜெபம்.
Is that a correct prayer?
அது நல்ல ஒரு ஜெபமா?
Of course, Jesus taught us to pray.
ஆம், இயேசு நம்மை ஜெபிக்கும்படியாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
It's right to ask for earthly blessing.
பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக கேட்பது சரிதான்.
But that must not be number one.
ஆனால் அது முதலாம் எண்ணாக இருக்கக்கூடாது.
It is not our Father who art in heaven, give us this day our daily bread.
பரமண்டலங்கள் எங்கள் பிதாவே அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று ஜெபம் அல்ல.
No, no, that is number 4.
அது நான்காவது பட்டியலில் நான்காவதாக தான் வருகிறது.
That's all. If you put it number 4, it is okay.
அவ்வளவுதான். நான்காவது இடத்துல நீங்கள் பட்டியலை வைத்திருந்தால் சரிதான்.
But if you put it first, it's wrong.
ஆனால் அதை முதலாவது நீங்கள் பட்டியலை வைத்தால் அது தவறு.
Hallowed be thy name.
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
And then we need to ask ourselves another thing God showed me from here.
இங்கே இருந்து தேவன் இன்னொரு காரியத்தை எனக்கு காண்பித்தார்.
Why do you want your daily bread?
ஏன் உனக்கு அன்றன்றுள்ள ஆகாரம் தேவை?
And by daily bread, I mean all earthly necessity.
அன்றன்றுள்ள அப்பம் என்று சொன்னால் தேவையா உலகத்திலே தேவையான அனைத்து காரியங்கள், ஆகாரம், உடை, வீடு,
Food, clothing, housing, children's education, because they have to earn their daily bread one day.
பிள்ளைகளுடைய படிப்பு. ஏனென்று சொன்னால் ஒரு நாளில் அவர்கள் தங்களுடைய அப்பத்தை அவர்கள் சாப்பிட வேண்டும்.
I don't want my children to grow up to be beggars.
என்னுடைய பிள்ளைகள் படிக்காமல் வளர்ந்து பிச்சைக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை.
They must also get their daily bread, so I must teach them to get a job.
அவர்களும் அவர்களுக்கு வேண்டிய அன்றன்றுள்ள ஆகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அவர்கள் வேலையிலே சேருவதற்கு ஒரு படிப்பை கொடுக்க வேண்டும்.
According to their intelligence and according to my financial ability, I must educate them.
அவருடைய புத்திக்கு தகுந்தவாறும் திறமைக்கு தகுந்தவாறும் என்னுடைய பண பலத்துக்கு தகுந்தவாறும் ஒரு நல்ல படிப்பை கொடுக்க வேண்டும்.
And that is different for different people.
அது ஒவ்வொருவருக்கும் வித்தியாச வித்தியாச நிலையிலே இருக்கிறது.
I mean, Simon Peter may train his child to be a fisherman.
சீமோன் பேதுரு தன்னுடைய மகனை மீன் பிடிக்கிறவனாக பயிற்சி கொடுத்தார்.
Another lecturer may train his child to be an engineer. It's different for different people.
ஆனால் இன்னொரு விரிவுரையாளர் தன்னுடைய மகனை பொறியாளராக மாறுவதற்கு பயிற்சி கொடுக்கிறார்.
So that is up to each person.
அது ஒவ்வொருடைய நபரை பொறுத்த காரியம்.
So even education is included there,
ஆகவே இந்த வசனத்திலே படிப்பும் கூட சேர்க்கப்பட்டிருக்கிறது.
so that our children can earn their daily bread.
நம்முடைய பிள்ளைகள் அன்றன்றுள்ள அப்பத்தை அவர்கள் பெறும்படியாக.
But in it all, we have to ask ourselves, why?
இதற்குள்ளாக ஏன் இதை கேட்கிறேன் என்று நம்மை பார்த்து கேட்க வேண்டும்.
Why do I want these earthly things like bread and clothing and all that?
அப்பம், உடை இது போன்ற பூமிக்குரிய காரியங்களை ஏன் கேட்கிறேன்?
Or health. Health is also included in this verse.
நம்முடைய ஆரோக்கியமும் இந்த வசனத்தில் அடங்கும்.
Give us this daily bread means give me health.
அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும் என்று சொன்னால் எனக்கு ஆரோக்கியத்தை தாரும் என்று கேட்பதற்கு சமம்.
And that you must link up with the previous request.
இந்த காரியத்தை இதற்கு முந்தி நீங்கள் கேட்ட விண்ணப்பத்தோடு கூட தொடர்பு படுத்த வேண்டும்.
What is the previous request?
இதற்கு முந்தி நீங்கள் கேட்ட வேண்டுதல் என்ன?
Thy will be done on earth as it is in heaven.
உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
On earth means in my life.
பூமியிலே என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையிலே.
So now listen to this prayer.
இப்பொழுது இந்த ஜெபத்தை கவனியுங்கள்.
Our Father who art in heaven.
பரமண்டலம் எங்கள் பிதாவே,
Number one, I want your name to be glorified on this earth.
உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும், பரிசுத்தம் பண்ணப்பட வேண்டும் இந்த உலகத்திலே.
That is my Number one request.
அதுதான் என்னுடைய வேண்டுதலிலே முதலாவது வேண்டுதல்.
Even if you don't grant anything else,
மற்ற எந்த ஒரு காரியங்களையும் நீங்கள் கொடுக்காவிட்டாலும் ஆண்டவரே,
let the name of Jesus be glorified in Tamil Nadu, in India.
ஆண்டவரே இயேசுனுடைய நாமம் தமிழ்நாட்டிலேயும் இந்தியாவிலே மகிமைப்படுவதாக.
And then secondly, Lord, I want your kingdom to come to this earth soon.
இரண்டாவதாக, ஆண்டவரே சீக்கிரமாக உம்முடைய ராஜ்யம் இந்த பூமிக்கு வர வேண்டும்.
Let your kingdom come and be established.
ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் இங்கே வந்து ஸ்தாபிக்கப்படுவதாக.
There's so much of wickedness on this earth.
இந்த பூமியில எவ்வளவோ பொல்லாப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
So many poor children, poor women are being exploited by evil men.
ஆண்டவரே எத்தனையோ ஏழை பெண்கள், ஏழை பிள்ளைகள் ஆண்டவரே தீமையான மக்களினாலே தங்களுக்கு சாதகமாக தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள்.
So many of our poor brothers and sisters in Sri Lanka are suffering and because of war.
ஆண்டவரே யுத்தத்தினாலே எங்களுடைய எத்தனையோ சகோதரர்கள் சிலோனிலே ஆண்டவரே யுத்தத்தினாலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
Please, you let your kingdom come.
ஆண்டவரே நம்முடைய ராஜ்யம் வரட்டும்.
Many things when I read in the newspapers, I always say, Lord, let your kingdom come soon.
செய்தித்தாளை எடுத்து நான் பல காரியங்களை வாசிக்கும் பொழுதெல்லாம் எனக்குள்ளாக இருந்து ஒரு ஜெபம், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வரட்டும்.
Automatically I pray, Lord, let your kingdom come.
நானாகவே ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வரட்டும் என்று எனக்குள்ளாக இருந்து ஜெபம் வந்து விடுகிறது.
When I see so many poor beggars and lepers on the street,
தெருக்களில் எத்தனையோ ஏழை குஷ்டரோகிகளையும் பிச்சைக்காரர்களையும் பார்க்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வரட்டும்.
I say, Lord, let your kingdom come. Then, Lord, I want your will to be done in my life exactly like it is done in heaven.
பிறகு ஆண்டவரே பரமண்டலத்திலே பரலோகத்திலே எப்படி உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறதோ அதே போல என்னுடைய வாழ்க்கையிலையும் உம்முடைய சித்தம் செய்யப்படட்டும்.
See, we are talking about a heavenly life on this earth.
நாம் இந்த மண்ணுலகிலே விண்ணக வாழ்வை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
This is a heavenly life.
இதுதான் விண்ணக வாழ்வு.
God's will to be done in my life exactly like it is done in heaven.
விண்ணகத்திலே எப்படி தேவ சித்தம் செய்யப்படுகிறதோ அதே விதமாக என்னுடைய வாழ்க்கையிலையும் தேவ சித்தம் செய்யப்பட வேண்டும்.
And in order to do your will on earth, give me help.
உம்முடைய சித்தத்தை இந்த பூமியில செய்வதற்கு ஆண்டவரே எனக்கு ஆரோக்கியத்தை தாரும்.
Now, if God wants me to come here and preach in Thanjavur,
நான் இங்கே தஞ்சாவூரிலே வந்து பிரசங்கிக்க முடியாது தேவன் விரும்புகிறார்.
He can't allow me to be just paralyzed lying there in Bangalore. How can I do that when I come here?
நான் பெங்களூரிலே வாதம் வந்து படுத்துக்கொண்டே இருந்தால் இங்கே வந்து எப்படி பிரசங்கிக்க முடியும்?
He can't allow me to be sick with fever or diarrhea or something somewhere.
ஜுரம் வந்து வயிற்றாலே போய் கொண்டிருந்தால் நான் எப்படி இங்கே வந்து பிரசங்கிக்க முடியும்?
No, I have to pray for health.
நான் ஆரோக்கியத்துக்காக ஜெபிக்க வேண்டும்.
I'm not praying for health to make more money.
நான் இன்னும் அதிகமாய் பணம் சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை கேட்கவில்லை.
No. I am praying thy to do your will on earth as it is done in heaven. Give me help.
ஆண்டவரே, பரமண்டலத்தில் எப்படி உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறதோ அதுபோல பூமியிலே நான் உம்முடைய சித்தத்தை செய்யும்படியாக எனக்கு ஆரோக்கியத்தை தாரும்.
I remember once somebody took me to a house to pray for one non-Christian who was sick.
ஒரு கிறிஸ்துவர் அல்லாத ஒருவருடைய வீட்டிற்கு வியாதியாக இருந்தார் அவர். அவருக்காக ஜெபிக்க முடியாத ஒருவர் என்னை அழைத்து கொண்டு போனார்.
I'm happy to go because Jesus prayed for so many non-Christians.
இயேசு எத்தனையோ கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்காக ஜெபித்தார். ஆகவே நானும் சந்தோஷமாக போனேன்.
So I went there and I said, now, We want to pray that this person will be healed.
நான் அங்கே போன பொழுது இந்த நபர் சுகமாக்கப்படும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம் என்று சொன்னேன்.
But when we pray to God, it's good to give him a reason.
தேவனிடத்திலே ஜெபிக்கும் பொழுது எதற்காக ஜெபிக்கிறோம் என்ற ஒரு காரணத்தை கொடுப்பது நல்லது.
No, we want him to be healed for a reason.
இப்பொழுது இந்த வியாதியஸ்தர் குணமடைவதற்கு ஒரு காரணம் வேண்டும்.
So I said, well, how shall we pray for you?
ஆகவே நான் சொன்னேன், உங்களுக்காக எப்படி நாங்கள் ஜெபிக்கட்டும் என்று கேட்டேன்.
Shall we tell God why you should be healthy?
நீ ஏன் ஆரோக்கியம் உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்பதை தேவனிடத்தில் சொல்லட்டுமா?
Shall I say, Lord, he's not strong enough to go and stand in the cinema queue to buy the tickets, so please give him health so that he can stand there next week and buy the tickets and all for the cinema.
ஆண்டவரே, இவர் இப்பொழுது படுத்த படுக்கையா இருக்கிறார், சினிமா தியேட்டரில் போய் படம் பார்ப்பதற்கு கியூவில் நின்று டிக்கெட் வாங்க முடியவில்லை, ஆகவே நல்ல ஆரோக்கியத்தை தாரும் சினிமா பார்ப்பதற்கு, நல்ல டிக்கெட் வாங்குவதற்கு, லைன்ல நிற்பதற்கு.
Or shall I say, Lord, he's so weak now he can't even shout at his wife. Just give him some health so he can get up and shout at his wife from tomorrow on.
ஆண்டவரே, ஒரு பலவீனமானவராக இருக்கிறார், மனைவி திட்டவே முடியவில்லை, ஆண்டவரே நாளைக்கு ஆரோக்கியத்தை தாரும், அப்பொழுது இருந்து மனைவி திட்டட்டும்.
Why does he want this health?
எதற்காக அவருக்கு ஆரோக்கியம் வேண்டும்?
Lord, he's so weak. He used to fight with his neighbor. Now few days he can't fight with his neighbor. Please give him health so he can get up and start fighting with his neighbor again.
ஆண்டவரே, கடந்த நாட்கள் எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரரிடத்திலே கத்தி கத்தி சண்டை போட்டுக் கொண்டிருப்பார், கடந்த நாட்களாக உடம்பு சரியில்லை, ஆகவே சண்டை போட முடியவில்லை, ஆரோக்கியத்தை தாரும் ஆண்டவரே சண்டை போடுவதற்கு என்று கேட்பதா?
I said it like that so that he realizes why God gives us health.
நான் அதை அங்கே சொன்னேன். ஏன் என்று சொன்னால், எதற்காக தேவன் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்பதை அவர் சிந்தித்து பார்க்கும்படியாக.
So that he realizes God does not give him health to commit sin.
ஆகவே பாவம் செய்வதற்காக தேவன் சுகம் தருவதில்லை என்பதை அவர் உணர வேண்டும் என்பதற்காக அப்படி கேட்டேன்.
And I want to say that to you.
உங்களுக்கும் அப்பொழுது அப்படி சொல்லுகிறேன்.
When you pray to God for healing,
ஆண்டவரிடத்திலே சுகத்துக்காக ஜெபிக்கும் பொழுது
and the Lord says, why do you want me to give you health?
உனக்கு ஏன் ஆரோக்கியத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்டால், போய் பாவம் செய்வதற்கு, வேகமாய் பாவம் செய்வதற்கா?
To go and commit sin? No, that's not why God, we should ask God.
இல்லை, அதற்காக நாம் சுகத்தை தேவனிடத்திலே கேட்கக்கூடாது.
Then go to the doctor.
அப்படியானால் நீ டாக்டர் இடத்திலே போ.
But when you pray to God to heal you,
ஆனால் தேவனிடத்திலே வந்து உன்னை ஜெபிக்க முடியா, உனக்காக ஜெபிக்க முடியாது கேட்டால்,
it's, Lord, I want to do your will in my life like it is done in heaven.
ஆண்டவரே பரத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய சித்தம் செய்யப்பட வேண்டும்.
And so, give me this day my daily bread.
ஆகவே இன்றைக்கு எனக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும், ஆரோக்கியத்தை தாரும், பலத்தை தாரும்,
Give me health. Give me strength, so that I can do your will on earth.
அப்பொழுது பூமியிலே உம்முடைய சித்தத்தை நான் செய்வேன்.